இவர் முடிவை மாத்திக்கணும். இது மட்டும் இல்லாம இவர் என்ன செஞ்சாருன்னு சொல்றீங்களே, இவர் ஒண்ணு இல்லைங்க. அன்னைக்கு 25ஆம் தேதி இவர் விளக்குறையில சொன்னார். கடந்த 25ஆம் தேதி வாக்காளர் தின விழிப்புணர்வு கூட்டம் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் தலைமையில் பேரணி. அந்த பேரணி வர்ற இடத்துல அந்த நகரத்தை எல்லாம் மக்கள் வருவாங்க, மாணவர்கள் வராங்க. நகரத்தை சுத்தம் செய்ய வேண்டும் என்று சுத்தம் செஞ்சு கிருமி நாசினி தெளித்து அந்த வேலைகள்லாம் அந்த சூப்பர்வைஸ் பண்ணிருக்காங்க, ஒர்க்கை பண்ணிருக்காங்க. அந்த வேலையை சிறப்பட செஞ்சிருக்காங்க. அன்றைய தினம் மாலை 6 மணிக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அண்ணா சிலை முன்பாக தியாகிகள் வீரவணக்க நாள், மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள். அதே மாலை இங்கே ரவுண்டானாவில் மொழிப்போர் தியாகிகள் வீர திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ அங்கே காலையில் வேலை செய்கிறாங்களா தூய்மை பணியாளர்கள், அவர்கள் மறுபடியும் மாலை எங்க வர வேண்டாம், இப்போ செஞ்சிருங்க, இங்கே மாலை மார்னிங் ஈவினிங் கூட்டம் இருக்கு அண்ணு அங்கே செஞ்சிருக்காரு. ஈவினிங் அடுத்த செகண்ட் டீம் ஈவினிங் 3 மணிக்கு இங்கே செஞ்சுன்னு சொல்லியிருக்காரு. 1 மணிக்கெல்லாம் இவரை கூப்பிட்டு சாம்பர்ல கூப்பிட்டு கமிஷன் முன்னாடி, கமிஷனர் நீ என்ன அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆளா, நீ அவருக்கு சாதகமாக செஞ்சுட்டு இருக்க, எங்களுக்கு இன்னும் செய்யல. இவர் தெளிவாக சொல்லியிருக்காரு.
கண்ணு தெரியல, கிளார் அடிக்குது.
ஐயா, அதுக்கு டீம் வந்துட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்காங்க, அங்க போய் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்க மாவட்ட ஆட்சியர் பேரணி நடந்துட்டு இருக்காங்க, அதுக்கு செய்யும் போது இங்க செஞ்சிருக்கோம். நான் மக்கள் ஊழியர் ஒழிய. அப்போ இவர் என்ன நினைக்கிறாரு, டிஎம்கே சொன்னாதான் செய்யணுமா? மக்களுக்கு இவர் அரசு ஊழியர், அரசு ஊழியர் மக்களுக்காக இருக்கும், அவர் வேணா இருக்கலாம். அப்போ இப்போ மாண்புமிகு தமிழக முதல்வர் என்ன சொல்றாரு, நான் எல்லா மக்களுக்கானதான் முதல்வர், அண்ணா அவர் நீ இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் இல்லை, எல்லாருக்கும் நலத்திட்டங்கள் கொடுக்குறன்றாரு. இவர் என்ன அந்த கட்சிக்கு அவ பேர் உண்டாக்குறாப்புல. மரியாதைக்குரிய எஸ்கே நவாப் அவர்கள் நீ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் போடணும், அங்க ஏன் போட்ட, யாரை கேட்டு போட்ட என்று ஏக அவசரத்தில் பேசியிருக்காரு, பேசுறாப்புல. அதை தான் அனுமதிக்க முடியாது. ஒரு ரிட்டையர்மெண்ட் 28 வருஷம் சர்வீஸ் பண்ணிருக்காரு. சிறப்படை இவர் படிப்புகிற அத்தனை இடத்துல திறப்பட வேலை செஞ்சிருக்காரு. கண்ணியம் குறைவாக மக்களுக்காக சேவை செய்கிற அவரை தரைக்குறைவாக பேசியது ஒருபோது அனுமதிக்க முடியாது. இதற்கான பின்விளைவுகள் அவர் சந்திக்க வேண்டியிருக்கும்.
அவர் மீது ஒரு புகார் ஒன்று கொடுத்ததா சொல்றாங்களே.
அதே டிபிசி
திட்டமிட்டு சொன்னார், விளக்குறையில சொன்னார், திட்டமிட்டு வெள்ளை பேப்பர்ல. இப்ப அவர்களே நம்ம எங்க பேர்ல இங்க யார்கிட்டயும் பண்ணாங்க. அரசு சங்கம் தலையிடுதுன்னா தீர விசாரிக்காம வரமாட்டோம். அவரு என்ன எந்த வித இதுவும் இல்லை, அவருக்கு கைப்பட வெள்ளை பேப்பர்ல ஃப்ரம் எழுதியிருக்காங்க, கையெழுத்து வாங்கியிருக்காங்க, அவங்க எழுதியிருக்காங்க. புறப்பட்டோம், புறப்பட்ட நாங்க தலைவருங்க தயார். ஆனால் எங்கள் ஊழியர் சுகாதார அலுவலர் மரியாதைக்குரிய ப. கிருஷ்ண ராமகிருஷ்ணன் அவர்கள் இது போன்ற தவறுகளில் ஈடுபடுவதில்லை, ஈடுபட மாட்டார். கண்ணியம் குறைவான வார்த்தை எங்கேயும் நடந்துக்க மாட்டார். மக்கள் ஊழியர் செய்கிற ஊழியர் அரசு ஊழியர் சங்கம் இதெல்லாம் தெரியாம வராது. இன்றைக்கு அரசு ஊழியர் சங்கம் வந்திருக்கோண்டா புரிஞ்சுக்கணும். அவங்க புரிஞ்சுக்க மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் உடனே தலையிட்டு இதை தீர்த்து வைக்கணும். இல்லை என்று சொன்னால் இந்த நகரம் திராவிட முன்னேற்ற கழகத்தை இழக்கும் என்பதை தமிழக அரசுக்கும்.
நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு அனுமதி வாங்கி நடத்துறீங்க. இந்த நேரத்தில் அலுவலகத்துக்குள்ளாரையே பாதிக்கப்பட்டதா சொல்லி அரசு ஊழியர்கள் தவிர்த்து பல பேர் வந்து இங்க ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, அதுவும் அலுவலகத்துக்குள்ளார. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
அது நாங்க பொறுத்தவரை எப்போ முறைப்படி நடத்துவோம். அப்போ உடனே உளவுத்துறைக்கு நாங்க தகவல் கொடுத்தோம். உடனடியாக போய் அங்கே அப்புறப்படுத்திட்டு யாரை கேட்டு நடத்துறாங்க, உள்ள அத்துமீறி நடத்துறாங்க, அனுமதி வாங்கினாங்களான்னு கேட்டோம். நாங்க எப்பவுமே முறையாக அனுமதி பெற்றது நாங்க நடத்துவோம். அது சொன்ன உடனே போய் அதை தடுத்து, அது காவல்துறையுடைய வேலை, எங்க வேலை கிடையாது, இந்த காவல்துறையுடைய வேலை. அவங்க தடுத்துட்டாங்க.
நன்றி
நன்றி நன்றி.